ஹாய் ஹலோ சிஸ்டர் மெம்பர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நாளைக்கு வந்து கலெக்டர் ஆஃபீஸில் வந்து 9:30லேருந்து 12:30 வரைக்கும் குரூப் 4 மாதிரி தேர்வு நடைபெறுது. விருப்பப்பட்டவங்க போய் கலந்துக்கலாம். இல்லை அங்கே லிங்க் யாராவது கிடச்சிருச்சுன்னா கண்டிப்பாக அந்த மேலே இருக்க லிங்க் மாதிரி அப்ளை பண்ணுங்கள். திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கவங்களுக்கு சொல்கிறேன். எப்படி எந்தெந்த தேர்வு எப்போ எப்படின்றதெல்லாம் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை அப்படின்ற மாதிரி மாடல் எக்ஸாமுக்கு டேட்டும் டைமும் கொடுத்துருக்காங்க. மறக்காமல் திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கவங்க எல்லாருமே மிஸ் பண்ணாமல் இது பண்ணுங்கள். இது வந்து ரூரல் ஏரியாவில் இருக்கவங்களுக்கு வந்து தெரிகிறது கஷ்டம். கொஞ்சம் யார்கிட்டயா கேட்டு பண்ணுங்கள். எல்லா மாவட்டத்தில் இருக்கவங்களுக்கும் பண்ணுவாங்க. கலெக்டர் ஆஃபீஸில் டீட்டெயில் கேளுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, அப்புறம் இன்னொரு நியூஸ் பார்த்தீங்கன்னா, ஐடிகேல இருக்கவங்களுக்கு புதுசாக ஆப்பில் வந்து ஒரு இது வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஐக்கான் வந்து பண்ணியிருக்காங்க, மைய செயல்பாடு அறிக்கைன்னு சொல்லிட்டு. அதில் வந்து நம்மளோட டீட்டெயில் கேட்குறாங்க. அதுக்கான லிங்க்கும் கொடுத்துட்டாங்க அப்டேட் பண்ணுறதுக்காக. அதில் வந்து நம்மளோட டீட்டெயில், நம்ம இவ்வளோ இதை பண்ணதுக்கான, ஒரு வருஷமாக பண்ணதுக்கான ஒரு சப்மிஷன் மாதிரி தான் கேட்டிருக்காங்க. உண்மையிலேயும் இந்த மைய அறிக்கையில் என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இத்தனை வருஷமாக பிள்ளைகள் சொல்லி கொடுத்ததுக்கான ஃபோட்டோஸு, என்னென்ன பண்ணியிருக்கீங்கன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக கூட இருக்கலாம். அந்த அப்டேட் கேட்டிருக்காங்க. ஒரு சிலருக்கு வந்து ஃபோட்டோ மூலமாக கேட்டிருக்காங்க. என்னால் ஒரு சிலருக்கு அப்டேட் பண்ண முடிஞ்சுச்சு, ஒரு சிலருக்கு அப்டேட் பண்ண முடியலை. ஸோ எல்லோரும் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. Thanks to all brothers and sisters.